நமஸ்காரம். அக்ரஹாரத்து சமையலில் இன்றைக்கி வெங்காயமும் தக்காளியும் யூஸ் பண்ணாத சப்பாத்திக்கு தொட்டுக்கிறதுக்கு ஈஸியாக ஒரு கிரேவி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்கோ. அதுக்கு ஒரு பத்து பல் பூண்டு எடுத்துட்டு அதை ஒரு மிக்சி ஜாரில் நம்ம சேர்த்துட்டுலாம். ஒரு ஸ்பூன் காரப்பொடி அதில் சேர்த்துட்டு பல்ஸ் மோடில் போட்டு எடுத்துக்கலாம் நம்ம. இப்போ ஒரு இழுப்புச்சட்டி அடுப்பில் வச்சுட்டு ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுண்டு எண்ணெய் நல்லா காயட்டும். அதில் ஒரு ஸ்பூன் கடுகு, கடுகு பொரிஞ்சு வந்த பிறகு ஒரு ஸ்பூன் ஜீரகம் சேர்த்துக்கலாம். ஜீரகம் நல்லா பொரிஞ்சு வந்த பிறகு பூண்டும் காரப்பொடியும் உடச்சி வச்சுட்டுருக்கோம் இல்லையா, அதை அதில் சேர்த்துட்டுலாம் நம்ம. இது நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா நம்ம வதக்கிக்கலாம். நல்லா பச்சை வாசனை போயிடுத்து. இப்போது கெட்டியாக இருக்கிற தயிர் எடுத்து நம்ம அதில் ஒரு ரெண்டரை ஸ்பூன் சேர்த்துக்கலாம். ரெண்டரை கரண்டி அளவு சேர்த்துட்டுருக்கேன். இது நல்லா கலந்து விட்டுக்கலாம். இந்த பேஸ்ட்டோடு நல்லா கலந்து விட்டுக்கணும். இப்போது இந்த காரம் ஈவனாக வந்த பிறகு இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டுலாம். உப்பு சேர்த்துன்ட்டு நல்லா கலந்து விடலாம். அடுப்பை கொஞ்சம் ஸ்லோவாகவே வச்சுட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் ஆகட்டும். நல்லா கலந்து விட்டுட்டு ரொம்ப ஹை ஃப்ளேமில் வைக்க வேண்டாம். இப்போ எண்ணெய் நல்லா தனியாக பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிடுத்து. இப்போது கொத்தமல்லி தழையை மேலே கார்னிஷிங் பண்ணிட்டு கலந்து விட்டுன்ட்டுலாம். இப்போது நமக்கு இது ரெடியாகிடுத்து. தக்காளியும் வெங்காயமும் சேர்க்காத பூண்டையும் தயிரையும் வச்சு ஈஸியாக ஒரு கிரேவி நம்ம ரெடி பண்ணியாச்சு. காரசாரமாக இருக்கும் அதுனா நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்க. அக்ரஹாரத்து சமையல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.